என்று அவர் சொன்னதும் காயத்ரி தேவி உட்பட அங்கிருந்த அனைவரும் மணப்பெண்ணான கார்த்திகாவுக்காக தான் என தவறாக புரிந்து கொண்டனர். சந்தோஷத்தில் கார்த்திகா துள்ளி குதித்தாள். சித்தார்த் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டான். ஆனால் அந்த ஸ்பெஷல் பர்சன் யார் என்பது தீபக்கிற்கு மட்டுமே தெரியும். அவனை ஓரக்கண்ணால் ஒருமுறை பார்த்து கொண்ட சிதம்பரம், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். எங்களோட பெரிய ஐயா சேதுபதி என்ன இந்த விசேஷத்துக்கு ஸ்பெஷலா அனுப்பியிருக்காரு என்று காயத்ரி தேவியிடம் சொன்னார். ராஜா சேதுபதியின் பெயரை கேட்டதும் காயத்ரி தேவி ஒரு நொடி திகைத்து போனார். அவருக்கு சேதுபதி ஃபேமிலியை பற்றி நன்றாக தெரிந்திருந்தது. கார்ப்பரேட் பிசினஸ் உலகத்தில் இருக்கும் எல்லோருக்கும் சிவகங்கை சேதுபதி என்ற பெயர் ரொம்பவே பரிச்சயமாக இருந்தது. சேதுபதி குடும்பம் காலம் காலமாக பல பிசினஸ் செய்து வந்தனர். அவ்வளவு பெரிய குடும்பத்திலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு கிஃப்ட்ஸுடன் வருவார்கள் என்று காயத்ரி தேவி கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. காயத்ரி தேவியின் அருகில் நின்றிருந்த கேசவன் மற்றும் சித்தார்த்துக்கும் அதே கேள்விதான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னொரு புறம் ஷர்மிளாவுக்கு நடப்பதையெல்லாம் பார்த்து மனதிற்குள் பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது கேசவன் மெதுவாக சிதம்பரத்தின் அருகில் வந்து நின்றார். உடனே அவரை பார்த்த காயத்ரி தேவி சிரித்துக் கொண்டே, மிஸ்டர் கேசவன், சேதுபதி குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இவ்ளோ ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு கேசவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. மெதுவாக திரும்பி சிதம்பரத்தை பார்த்தார். உண்மையில் அவருக்கும் சேதுபதி குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் காயத்ரி தேவியின் முன் தான் அவமானப்படுவதை அவர் விரும்பவில்லை. ஆனால் இந்த உண்மை சித்தார்த்துக்கு தெரியாது. அவன் தன்னுடைய அப்பாவின் அந்தஸ்தை பார்த்து கர்வமாக இருந்தான். உடனே அவன், பாட்டி, என் அப்பாவுக்கும் சேதுபதி ஃபேமிலிக்கும் ரொம்பவே கனெக்ஷன் இருக்கு. ஆனா இதை வெளியே சொன்னா அப்பாவை சிபாரிசு பண்ண சொல்லி நிறைய பேர் தொந்தரவு பண்ணுவாங்கன்னு தான் அப்பா அதை எக்ஸ்போஸ் பண்ணாம இருக்காரு என்று சொன்னான். அதை கேட்டதும் காயத்ரி தேவியின் கண்கள் இன்னமும் பிரகாசமடைந்தது. வாவ், இது எவ்வளவு பெரிய விஷயம்! கார்த்திகாவுக்கு இவ்வளவு பெரிய இடத்துல சம்மந்தம் அமையும்னு நான் கொஞ்சமும் நினைச்சு பார்க்கல. கல்யாணத்துக்கு அப்புறம் மிஸ்டர் கேசவனை வச்சே எப்படியாவது சேதுபதி குடும்பத்துக்குள்ள நுழையணும் என்று தனக்குள் சொல்லியபடியே அங்கே வந்திருந்த விலை உயர்ந்த பரிசு பொருட்களை எல்லாம் பார்க்க தொடங்கினார். அங்கே நடப்பதையெல்லாம் பார்த்து இன்னமும் அவரால் நம்ப முடியவில்லை. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் ஆள் தீபக் தான் என்பது அங்கே இருக்கும் யாருக்கும் தெரியவில்லை. எங்களோட நன்றிய சேதுபதி ராஜாவுக்கு சொல்லுங்க. விருந்துல நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும். கேசவன், இவங்களை நல்லா கவனிச்சு அனுப்புங்க என்று காயத்ரி தேவி சிதம்பரத்திடம் வணக்கம் சொல்லி நகர்ந்தார். உடனே சித்தார்த்தின் பார்வை தீபக்கின் பக்கம் திரும்பியது. தீபக், இங்க பாரு, இந்த வீட்டுக்கு நானும் ஒரு மருமகன் தான், நீயும் ஒரு மருமகன் தான். ஏன் முன்னாடி நீ ஒண்ணுமே கிடையாது. நீ ஷர்மிளாவுக்கு மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே பெரிய வேஸ்ட் லக்கேஜா இருக்க. நீ என்ன ட்ரை பண்ணாலும் இந்த ஜென்மத்துல என்ன மாதிரி ஆக முடியாது என்று நக்கலாக சொன்னான். அவன் பேசுவதையெல்லாம் பார்த்து சிதம்பரத்திற்கு பயங்கரமான கோபம் வந்தது. இப்போதே அவனை ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் தீபக் தூரத்திலிருந்து கண்களாலேயே சைகை செய்து சிதம்பரத்தையும் செக்யூரிட்டி கார்ட்ஸையும் கட்டுப்படுத்தினான். இன்னொரு புறம் சித்தார்த்தின் பதிலை கேட்டு அங்கே நின்றிருந்த எல்லோரும் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் தீபக்கை அவமானப்படுத்துவதை பார்த்து ஷர்மிளாவுக்கு கவலை வந்தது. அதை கவனித்த தீபக் எதுவும் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு வெளியே நடந்தான்.
சித்தார்த் அமைதியாக அவனையே பார்த்து கொண்டிருந்தான். மேடைக்கு வந்த காயத்ரி தேவி சிரித்துக்கொண்டே எல்லோரையும் பார்த்து, இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய நாள். நான் என்னோட பேத்திய சரியான இடத்துல தான் சம்மந்தம் பண்ணி கொடுத்திருக்கேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே என்னோட மனசு நிம்மதியா இருக்கு. இந்த சந்தோஷமான தருணத்தை எல்லாரும் அனுபவிக்கணும். இந்த விருந்தை இன்னமும் டபுள் ஆக்க போறேன். எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க என்று சொன்னார். காயத்ரி தேவியின் வார்த்தைகளை கேட்டு அனைவரும் சிரித்துக்கொண்டே அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றார்கள். சித்தார்த்தும் தன்னுடைய பொய்களுடன் எல்லோருடனும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் சிதம்பரத்தின் கண்கள் இன்னமும் கோபத்தில் நிரம்பியிருந்தது. அவர் தீபக்கை தேட ஆரம்பித்தார். சரியான அந்த சமயத்தில் தீபக்கிடமிருந்து கால் வர உடனே அட்டன் செய்து, சின்னையா என்று சொன்னார். அங்கிள், நான் செலக்ட் பண்ணன அந்த நெக்லஸ கொண்டு வந்தீங்களா என்று தீபக் கேட்க, ஆமா சின்னையா, என்கிட்ட தான் இருக்கு என்று சொன்னார் சிதம்பரம். சரி, நான் பின்பக்கம் நிக்கிறேன், யாரும் பார்க்காத மாதிரி சீக்கிரம் வாங்க என்று தீபக் சொல்ல சிதம்பரம் சரி என்று சொல்லிவிட்டு வேகமாக பின்புற கேட்டிற்கு சென்றான். தீபக்கிடம் பேசிய பிறகு சிதம்பரத்தின் முகம் கொஞ்சம் சாந்தமானது. நெக்லஸ் அவரிடம்தான் இருந்தது. தீபக் சொன்னதிலிருந்து அதை எப்போதும் தன்னிடமே வைத்திருந்தார். போனை கட் செய்ததும் யாரும் கண்டுகொள்ளாத நேரத்தில் வீட்டின் பின்புற கேட்டிற்கு சென்றார். அங்கே தீபக் அவருக்காக காத்துக் கொண்டிருந்தான். சிதம்பரம் வந்ததுமே பாக்கெட்டில் இருந்த கிரீன் ஸ்டோன் நெக்லஸை எடுத்து தீபக்கிடம் கொடுத்தார். தீபக் அதை வாங்கி பார்த்ததுமே அவனுக்கு ஷர்மிளாவின் ஞாபகம்தான் வந்தது. சிதம்பரம் அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். தீபக் சிரித்துக்கொண்டே, இந்த நெக்லஸ் ஷர்மிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தத நேத்து ஜுவல் ஷாப்ல பார்த்தேன், அவளுக்கு நிச்சயமா சர்ப்ரைஸா இருக்கும் என்று சொல்ல சிதம்பரம் கொஞ்சம் தயக்கத்துடன், சின்னையா, நான் இப்படி சொல்றேனேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க. நீங்க ஷர்மிளா மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறது இதையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது. இன்னமும் ஒரு வருஷத்துல நீங்க அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த சமயத்துல நீங்க எப்படி இதுல இருந்து வெளியே வர போறீங்க? ஷர்மிளா மேல உங்களுக்கு பாசம் அதிகமாக அதிகமாக அது உங்களுக்கு தான் பிரச்சனை. மனசார ஒருத்தங்க மேல ஆசை வச்சா அதுல இருந்து வெளியே வர்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும் என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டதும் தீபக் ஒரு நொடி அமைதியாக நின்றவன் மீண்டும் நெக்லஸை ஒரு முறை பார்த்தான். அவன் மனது ஒரு கணம் பாரமாகியது. ஷர்மி, சௌந்தர்யா இருவரையும் திருமண கோலத்தில் நினைத்து பார்த்தவன் சிதம்பரத்தின் முகத்தை பார்க்காமல், அங்கிள், நான் கொடுத்த வாக்குல இருந்து எப்பவும் மாற மாட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு என்ன நடந்தாலும் நான் ஷர்மிளாவை விட்டுட்டு வருவேன் என்று சொன்னான். சிதம்பரத்தின் கண்களில் இருந்த பயத்தையும் கவலையையும் அவனால் நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. சரி, யாராவது பாக்கறதுக்குள்ள நீங்க இங்கிருந்து கிளம்பிடுங்க என்று தீபக் சொல்ல உடனே சிதம்பரம் தலையை ஆட்டியபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். சிதம்பரம் உள்ளே சென்றதும் காயத்ரி தேவியை பார்த்து, மிஸ் காயத்ரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் உடனே கிளம்பி ஆகணும் என்று சொல்ல, சார், உங்களுக்காக தான் இங்க நிறைய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எங்க ஸ்பெஷல் ராயல் கெஸ்ட், இன்னமும் கொஞ்ச நேரம் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போலாமே என்று சொன்னார். உடனே சிதம்பரம் மெல்லிய புன்னகையுடன், இன்னொரு தடவை கண்டிப்பா வரேன் மேடம், இப்ப நான் உடனே போயாகணும், இல்லனா பிரச்சனை ஆயிடும் என்று சொன்னவர் அங்கிருந்து கிளம்பி வெளியே நடக்க ஆரம்பித்தார். அவரின் அருகில் துப்பாக்கிகளுடன் செக்யூரிட்டி கார்ட்ஸ் சூழ்ந்திருந்தார்கள். அதே சமயம் வீட்டின் இன்னொரு மூலையில் ஷர்மிளா சோகமாக நின்றிருக்க தீபக் அவளிடம் வந்து கிரீன் ஸ்டோன் நெக்லஸை நீட்டி சந்தோஷத்துடன், ஷர்மி, இது உனக்காக என்று சொல்ல அந்த நகையை பார்த்த ஷர்மிளாவுக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஆசையாக அந்த கிரீன் ஸ்டோனை விரல்களில் தடவி பார்த்தாள். தீபக், இது எப்படி உனக்கு கிடைச்சது என்று குழப்பத்துடன் கேட்டாள். நீ நகை கடையில இந்த நெக்லஸ் மேல ரொம்ப ஆசைப்பட்டேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உனக்காக இதை வாங்கின என்று சொன்னான் தீபக். ரியலி? ஆனா உனக்கு அவ்வளவு பணம் எங்கிருந்து கிடைச்சது என்று ஷர்மிளா கேட்க, அதை விடு, உனக்கு பிடிச்சிருக்குல்ல போட்டுக்கோ என தீபக் சிரித்த முகத்துடன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கார்த்திகாவின் அண்ணன் நவீன் அங்கே வந்தான். நவீனும் கார்த்திகாவைப் போலவே ஷர்மிளாவையும் அவளது குடும்பத்தையும் அடியோடு வெறுத்தான். கார்த்திகா சங்கர் கார் விஷயத்தில் தீபக்கால் அவமானப்படுத்தப்பட்டதை அறிந்தவன் பழி தீர்க்கும் உணர்வுடன் தீபக்கை தேடிக் கொண்டிருந்தான். இப்போது கண்ணில் பட்டதும் வெடுக்கென ஷர்மிளாவின் கையில் இருந்த நெக்லஸை பிடுங்கினான். நவீன், ஒழுங்கா அதை திருப்பி கொடுத்துரு என்று தீபக் கோபமாக அவனை பார்த்து கேட்க, இவ்ளோ காஸ்ட்லியான நெக்லஸ் உனக்கு எப்படி கிடைச்சது என்று நவீன் கேட்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், முதல்ல நெக்லஸ கொடு என்று தீபக் கோபமாக சொன்னான். அப்படின்னா நீ இதை திருடுனியா என்று நவீன் கேட்க ஷர்மிளாவின் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. தீபக், உனக்கு இந்த நெக்லஸ் எங்க இருந்து கிடைச்சதுன்னு சொல்லு, நீ உண்மையிலேயே திருடுனியா? நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்று சொல்லிக் கொண்டு அழுதாள். தீபக் அவளிடம் விளக்க முயற்சி செய்தும் அவள் அதை கேட்க விரும்பவில்லை. ஓ, இப்பதான் எனக்கு புரியுது, கார்த்திகாவுக்கு வந்த கிஃப்ட்ஸ்ல இருந்து நீ இதை திருடி இருக்க. இப்பவே இதை நான் எல்லார்கிட்டையும் சொல்றேன் பாரு என்று சொல்லிக்கொண்டு நவீன் வேகமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். காயத்ரி தேவி அந்த சமயத்தில் சிதம்பரத்தை வழி அனுப்ப வெளியே சென்றிருந்தார். தீபக் நவீனை துரத்தி செல்வதா, ஷர்மிளாவுக்கு உண்மையை சொல்லி புரிய வைப்பதா என்ற குழப்பத்தில் நின்றிருந்தான். நவீன் என்ட்ரன்ஸுக்கு சென்ற சமயத்தில் சரியாக காயத்ரி தேவியும் அங்கே வர, பாட்டி, நீங்க வெளியே போன சமயத்துல அந்த தீபக் கார்த்திகாவோட கிஃப்ட்ஸ்ல கை வச்சிட்டான், இந்த காஸ்ட்லியான நகைய அவன் திருடிட்டான் என்று கத்தி சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு எல்லோருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நவீன் கையில் இருந்த நெக்லஸை பார்த்ததும் காயத்ரி தேவியின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. அனைவரின் பார்வையும் தீபக்கின் மீதுதான் இருந்தது. ஷர்மிளாவுக்கு அந்த காட்சியை பார்த்து இதயம் படபடவென துடிக்க ஆரம்பித்து விட்டது. அங்கே என்ன நடக்கிறது என்றே அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நம்ம வீட்டு மருமகனை பாருங்க, பார்க்க அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு என்ன வேலை பண்ணிருக்கான்னு. இந்த நெக்லஸ பத்தி அவனும் ஷர்மிளாவும் பேசிட்டு இருந்தத நான் என் காதால கேட்டேன். நான் போனதும் அங்கிருந்து தப்பிக்க பார்த்தான், அதுக்குள்ள நான் அவனை பிடிச்சிட்டேன் என்று நவீன் வேண்டுமென்றே சில விஷயங்களை சேர்த்து சொன்னான். அதை கேட்டதும் கார்த்திகா வேகமாக வந்து அந்த நெக்லஸை வாங்கி பார்த்தாள். உடனே ஆச்சரியத்துடன், பாட்டி, நம்ம மலர் ஜுவல்லர்ஸ்ல பார்த்தோமே, எனக்கு பிடிச்ச அதே நெக்லஸ் தான் இது. எனக்கு இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சேதுபதி ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் எனக்காக இதை கிஃப்ட் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா இந்த தீபக் நமக்கே தெரியாம இதை திருட பாத்திருக்கான். பாட்டி, உடனே போலீஸ்க்கு போன் பண்ணுங்க, இன்னைக்கு இவனை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணி உள்ள தூக்கி போடணும் என்று கண்களை கசக்கிக் கொண்டே மொத்த வெஞ்சன்ஸையும் இறக்கினாள். கார்த்திகாவின் அழுகையை பார்த்து டென்ஷனான காயத்ரி தேவி கோபத்தில் தீபக் ஷர்மிளா முன்னால் வந்து நின்று, உனக்கு என்ன வேணும்? என்னோட குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று தீபக்கை பார்த்து கோபமாக கத்தினார். அந்த வார்த்தையை கேட்டு ஷர்மிளாவின் இதயம் நொறுங்கி போனது. உடனே அவள் தீபக்கை பார்த்து, தீபக் உண்மையை சொல்லு, இந்த நெக்லஸ் உனக்கு எப்படி கிடைச்சது என்று மெல்லிய தோணியில் கேட்டாள். உடனே தீபக் அவளை பார்த்து, நான் சொன்னா அதை நீ நம்புவியா என்று கேட்டான். ஷர்மிளா எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக அவனையே பார்க்க, இந்த நெக்லஸ் உனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சதும் நான் தான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இதை வாங்க சொன்னேன், உனக்காக தான் நான் இதை வாங்கினேன் என்று சொன்னான் தீபக். அதை கேட்டதும் நவீன் சிரித்து கொண்டே, நீ சொல்றதெல்லாம் உன் பொண்டாட்டி வேணா நம்புவா, நாங்க நம்ப மாட்டோம். ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாத உனக்கு உன் ஃப்ரெண்டு இவ்ளோ காஸ்ட்லியான நெக்லஸ வாங்கி கொடுத்தானா? கொஞ்சமாச்சும் நம்புற மாதிரி ஏதாவது பொய் சொல்லு என்று சொன்னான். நான் பொய் சொல்லல, இந்த நெக்லஸ் ஷர்மிளாவுக்காக வாங்கினது. அது மட்டும் இல்ல, சேதுபதி ஃபேமிலியில இருந்து வந்த இவ்ளோ கிஃப்ட்ஸும் ஷர்மிளாவை தேடிதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஷர்மிளா மட்டும் இங்க வராம இருந்திருந்தா இந்த கிஃப்ட்ஸ் எதுவும் இங்க வந்திருக்காது என்று உறுதியான குரலில் சொன்னான் தீபக். தீபக்கின் வார்த்தைகளை கேட்டு எல்லோரும் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கேசவன் மற்றும் சித்தார்த்திற்கு அதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. கீதா, கணேஷ், காயத்ரி தேவி, கார்த்திகா எல்லோரும் அதிர்ச்சியில் சிலை போல் நின்றிருந்தார்கள். ஆனால் ஷர்மிளா மட்டும் இன்னமும் தீபக்கை நம்பாமல் நின்றிருந்தாள். அது அவனுக்கும் தெரிந்திருந்தது. அங்கே இருந்த சூழ்நிலையை பார்த்து சிதம்பரத்தை திரும்ப வருமாறு கால் செய்தான். தீபக் சொன்னதை கேட்ட ஷர்மிளா கோபத்தில், போதும் தீபக், இன்னமும் எத்தனை பொய் சொல்லுவ? உன்னால நம்மளோட குடும்பம் எவ்வளவு அவமானப்படுதுன்னு நீ பாக்கலையா? நான் இனிமே உங்ககிட்ட இருந்து எதையும் கேட்க விரும்பல, எதையும் எதிர்பார்க்கவும் இல்ல. நீ உடனே பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேளு, நாம கிளம்பலாம் என்று சொன்னாள். ஷர்மி, நான் உண்மையதான் சொல்றேன். இந்த நெக்லஸ நான் திருடல. உனக்கு இதுல நம்பிக்கை இல்லைன்னா நீயே போலீஸ்க்கு போன் பண்ணு என்று சொன்னான் தீபக். உடனே கார்த்திகா அவனை பார்த்து, நீ சொல்லலனாலும் நாங்க அதை தான் பண்ண போறோம், இங்கிருந்து உன்னால தப்பிக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டே போலீஸ்க்கு கால் செய்ய போனை எடுக்க அடுத்த நொடியே ஷர்மி அவளை தடுத்தாள். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு கார்த்திகா, நெக்லஸ திருடினது தீபக் தான்னு இன்னமும் ப்ரூவ் ஆகல என்று ஷர்மிளா சொல்ல, அதை ப்ரூவ் பண்ணதானே போலீஸ்க்கு போன் பண்ண போறோம், உன் புருஷன் தான் திருடி இருப்பான்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்று கோபமாக சொல்லிக்கொண்டே போலீசுக்கும் டயல் செய்ய, அதே சமயத்தில் வெளியில் சென்ற சிதம்பரம் மீண்டும் அங்கே வருவதை எல்லோரும் பார்த்தார்கள். அதை பார்த்து அதிர்ச்சியான காயத்ரி தேவி, இங்க என்னதான் நடக்குது என்று குழப்பத்துடன் தனக்குள் சொல்லிக் கொண்டவர் நேராக வந்த சிதம்பரத்திடம் ஏதோ பேச வர, சிதம்பரம் அவரை கண்டு கொள்ளாமல் தன்னுடைய செக்யூரிட்டி கார்ட்ஸை பார்த்து கையசைத்து, இங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுங்க, நாம கொண்டு வந்த ஒரு பொருள் கூட இங்க இருக்கக்கூடாது என்று கோபமாக சொன்னார். அதை பார்த்து காயத்ரி தேவி அதிர்ச்சியுடன், சார் என்னாச்சு, திடீர்னு ஏன் இப்படிலாம் என்று சொல்லி முடிக்கும் முன்பே குறுக்கிட்ட சிதம்பரம், நான் யார்கிட்டவும் பேச விரும்ப. அதை பார்த்து அதிர்ச்சியான காயத்ரி தேவி, இங்க என்னதான் நடக்குது என்று குழப்பத்துடன் தனக்குள் சொல்லிக் கொண்டவர் நேராக வந்த சிதம்பரத்திடம் ஏதோ பேச வர, சிதம்பரம் அவரை கண்டு கொள்ளாமல் தன்னுடைய செக்யூரிட்டி கார்ட்ஸை பார்த்து கையசைத்து, இங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுங்க, நாம கொண்டு வந்த ஒரு பொருள் கூட இங்க இருக்கக்கூடாது என்று கோபமாக சொன்னார். அதை பார்த்து காயத்ரி தேவி அதிர்ச்சியுடன், சார் என்னாச்சு, திடீர்னு ஏன் இப்படிலாம் என்று சொல்லி முடிக்கும் முன்பே குறுக்கிட்ட சிதம்பரம், நான் யார்கிட்டவும் பேச விரும்பல என்று கோபமாக சொல்ல காயத்ரி தேவி பயத்துடன் சில அடிகள் பின்னால் நகர்ந்து நின்று கொண்டார். அந்த மொத்த இடமும் அமைதியாக இருந்தது. கேசவனும் சித்தார்த்தும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது சித்தார்த் மெதுவாக சிதம்பரத்தின் முன்னால் வந்து, சார் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனைனா நாம பேசி தீர்த்துக்கலாம், என் அப்பாவுக்கு உங்க ஃபேமிலியை நல்லா தெரியும் என்று சொன்னான். உடனே சிதம்பரம் கோபத்துடன் அவனை முறைத்து, உன் அப்பா யாரு? எனக்கு உன் அப்பாவை தெரியாது, தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாம தள்ளி நில்லு. சேதுபதி ஃபேமிலி உங்கள மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் பழக்கம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்ல என்று கடுப்பாக சொன்னார். அவருடைய வார்த்தையை கேட்டு சித்தார்த் பயந்து பின்னால் நகர்ந்து நின்று கொண்டான். ஷர்மிளாவுக்கு ஒருவேளை தீபக் சொன்னது சரியாக தான் இருக்குமோ என்று தோன்ற ஆரம்பித்தது. ஆனால் அதை பற்றி அப்போது எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. தீபக் அமைதியாக நின்று அங்கே நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். காயத்ரி தேவிக்கு எல்லோரின் முன்னிலையிலும் தன்னுடைய குடும்பம் அவமானப்படுவதை பார்க்க முடியவில்லை. உடனே அவர் கேசவனின் பக்கம் திரும்பி, மிஸ்டர் கேசவன், இங்க என்ன நடக்குது? நீங்க ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க என்று கேட்டார். அங்கிருந்த சூழ்நிலையைக் கண்டு கேசவனால் எதுவும் பேச முடியவில்லை. அமைதியாக தலைகுனிந்து நின்றார். அந்த நேரத்தில் அவர் என்ன பேசினாலும் அவர் சொன்ன பொய் வெளிப்பட்டுவிடும் என்று அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. தன் பாட்டி மற்றும் தங்கையின் சோகமான முகத்தை பார்த்த நவீன் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தபடி நின்று கொண்டிருந்தான். அப்போது அவன் மெதுவாக சிதம்பரத்தின் அருகில் வந்து, சார், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேக்குறீங்களா என்று மெல்லிய தோணியில் சொல்ல, உடனே சிதம்பரம் கோபமாக, யார் நீ? முதல்ல இங்கிருந்து தள்ளிப்போ, என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு என்று கத்தினார். அவருடைய கோபத்தை பார்த்த நவீன் பயத்தில் சில அடிகள் பின்னால் நகர்ந்தான். அந்த சமயத்தில் சிதம்பரத்தின் பார்வை தீபக்கின் மீது விழ அவன் கார்த்திகாவை பார்க்கும்படி சைகை செய்தான். உடனே சிதம்பரம் அவள் கையில் இருந்த நெக்லஸை பார்த்து, இந்த நெக்லஸ் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது என்று கடுப்பான தோணியில் கேட்டார். உடனே நவீன் மீண்டும் முன்னால் வந்து, சார், நான் இதை தான் சொல்ல வந்தேன். இந்த நெக்லஸ தீபக் திருடிட்டான். நாங்க கையும் களவுமா அவனை பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கலான்னு நினைக்கிற சமயத்துலதான் சரியா நீங்க வந்துட்டீங்க என்று சொன்னான். ஆமா சார், நவீன் சொல்றது உண்மைதான் என்று காயத்ரி தேவியும் சிதம்பரத்திற்கு விளக்க முயன்றார். இந்த நெக்லஸ திருடிட்டாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? என்னோட சின்னையா மட்டும் என்னை இங்க வர சொல்லாம இருந்திருந்தா நான் உங்க வீட்டு வாசலையே மிதிச்சிருக்க மாட்டேன் என்று கோபமாக சொன்ன சிதம்பரம் கார்த்திகாவின் கையில் இருந்த அந்த நெக்லஸை பிடுங்கிக் கொண்டு தீபக் அருகில் நின்றிருந்த ஷர்மிளாவிடம் நீட்டி, மிஸ் ஷர்மிளா, உங்களுக்கு நடந்த இந்த சிரமத்துக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே எங்க சின்னையா சிவகங்கை சீமையோட அடுத்த வாரிசு. எங்க சின்ன ராஜா தான் உங்களுக்காக இந்த நெக்லஸ கொடுத்து அனுப்பியிருந்தாரு என்று பணிவுடன் சொன்னார். அவர் சொன்னது அங்கிருந்த எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சிறிது நேரத்திற்கு முன்பு தீபக் சொன்னது உண்மைதான் என்று எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் ஷர்மிளாவுக்கு ஆச்சரியத்தில் பேச்சே வரவில்லை. உறைந்து போய் நின்றிருந்தாள். எனக்கா? ஆமா, உங்க சின்னையா எதுக்கு எனக்கு இதை கொடுக்கணும் என்று கேட்டாள் ஷர்மிளா.
நீங்க இந்த நெக்லஸ மலர் ஜுவல்லரியில பார்த்து ஆசைப்பட்டது அவருக்கு தெரிஞ்சது. அவர் தான் இதை வாங்கி உங்களுக்கு அனுப்புனாரு. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மொத்த கிஃப்ட்ஸும் உங்களுக்காக அவர் அனுப்புனதுதான். ஏன்னா அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டதும் ஷர்மிளா குழப்பத்துடன் திரும்பி தீபக்கை பார்த்தாள். தீபக் சிரித்துக் கொண்டு நின்றிருப்பது அவளுக்கு இன்னமும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏனென்றால் தன் கணவன் முன்னால் என்னை இன்னொருவருக்கு பிடிக்கும் என்று ஒருவர் சொல்லும்போது தீபக்கிடம் எந்த ரியாக்ஷனும் இல்லை. சிதம்பரம் சொல்வதை கேட்டு காயத்ரி தேவி, கணேஷ், கீதா உட்பட அங்கிருந்த எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? உங்க சின்னையா யாரு? எதுக்காக அவர் எனக்கு இதெல்லாம் பண்ணணும்? எனக்கு வேண்டாம், நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க என்று சொன்னாள் ஷர்மிளா. அதை கேட்டதும் சிதம்பரமும் தீபக்கும் ஓரக்கண்ணால் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சிதம்பரம் ஒரு பெருமூச்சு விட்டபடி, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் எந்த ஒரு தப்பான எண்ணத்திலையும் இதை உங்களுக்கு கொடுக்கல. நேரம் வரும்போது உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும். இப்போதைக்கு இதை வாங்கிக்கோங்க என்று சொல்லி அவளிடம் கொடுத்துவிட்டு அதற்கு மேல் அங்கே நின்றால் ஷர்மிளா மீண்டும் ஏதாவது கேட்டு தன்னை சிக்கலுக்குள் தள்ளிவிடுவார் என்பதை புரிந்து கொண்டு அங்கிருந்து வேகமாக வெளியே சென்று விட்டார். உடனே ஷர்மிளா அவருக்கு பின்னாலேயே சென்றபடி, சார் ஒரு நிமிஷம், உங்க சின்னையா யாருன்னு தெரியாம என்னால இந்த நெக்லஸ வாங்கிக்க முடியாது, தயவு செஞ்சு இதை வச்சுக்கோங்க என்று சொல்ல சிதம்பரம் அவளுடைய பேச்சை கண்டு கொள்ளாததை போல அங்கிருந்து வேகமாக காரில் ஏறி சென்று விட்டார். வீட்டிற்குள்ளிருந்த எல்லோரும் தீபக்கையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மொத்த இடமும் அமைதியாக இருந்தது. ஷர்மிளா ஏமாற்றத்துடன் திரும்பி வர, ஷர்மி, இப்பவாச்சும் நான் இதை திருடலன்னு நம்புறியா என்று உறுதியான குரலுடன் கேட்டான் தீபக். ஷர்மிளா தன்னுடைய தவறை உணர்ந்து அமைதியாக தலைகுனிந்து நின்றாள். இன்னொரு புறம் காயத்ரி தேவிக்கு ஷர்மிளாவின் செல்வாக்கை பார்த்து மனது மாறியது. பணத்துக்காக எதையும் செய்ய தயங்காத காயத்ரி இப்போது ஷர்மிளாவுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய குடும்பத்தின் செல்வாக்கு இருப்பதை பார்த்து அருகில் வந்து அவள் தோளில் கை வைத்தார். ஷர்மிளா, உனக்கு இவ்வளவு பெரிய குடும்பத்துல கான்டாக்ட் இருக்குன்னு நீ ஒரு தடவை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று அன்பாக கேட்டார். பாட்டி, நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க. உண்மையிலேயே இத பத்தி எனக்கே இப்பதான் தெரியும். வந்துட்டு போனது யாருன்னு கூட எனக்கு தெரியாது என்று சொன்னாள் ஷர்மிளா. அதை கேட்டு காயத்ரி தேவி சிரித்துக்கொண்டே, போதும், இன்னும் எத்தனை நாளைக்கு இதை என்கிட்ட மறைப்ப? உண்மைய சொன்னா தப்பு என் மேலதான். நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம நிறைய திட்டிட்டேன். சாரிடா கண்ணா, உன் பாட்டி மேல எதுவும் கோச்சுக்காத என்று சொன்னார். காயத்ரி தேவியின் இந்த திடீர் மாற்றத்தை பார்த்து கார்த்திகாவுக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது. அதே சமயத்தில் கீதாவுக்கும் கணேஷுக்கும் அவருடைய மாற்றத்தை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. காயத்ரி தேவி அப்படி பேசியதற்கு பிறகு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த மொத்த பேரும் ஷர்மிளாவை மரியாதையுடன் பார்க்க ஆரம்பித்தார்கள். அப்போது ஷர்மிளா தன் பாட்டியிடம் ஏதோ சொல்ல வர அதற்கு கீதா அவளை தடுத்து காயத்ரி தேவியை பார்த்து, அத்த, என் பொண்ணு என்ன மாதிரியே ரொம்ப அழகானவன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சிவகங்கை சமஸ்தானத்தை சேர்ந்த அந்த சின்னையாவோட பார்வை என் பொண்ணு மேல எப்பயாச்சும் விழுந்திருக்கும். அதனாலதான் அவர் இப்படி கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவளை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு நினைக்கிறாரு என்று சொன்னவர் திரும்பி தன் மகளை பார்த்து, ஷர்மி, இதுதான் உனக்கு சரியான நேரம். எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காது. உடனே தீபக்க டிவோர்ஸ் பண்ணிடு என்று சொன்னார். அதை கேட்டு காயத்ரி தேவியும் மெல்லிய சிரிப்புடன், மொத முறையா இப்பதான் உன் அம்மா வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தையை கேட்கிறேன் என்று சொன்னார். உடனே ஷர்மிளா திரும்பி தீபக்கை பார்த்தாள். சிரித்த முகத்துடன் நின்றிருக்கும் தீபக்கை பார்த்து அவள் மனதில் அவனை பிரிய வேண்டும் என்ற எண்ணம் துளியும் வரவில்லை. அதே சமயத்தில் எல்லோரும் தன் கணவனை இப்படி உதாசனப்படுத்துவதும் அவளுக்கு பிடிக்கவில்லை. போதும், எல்லாரும் தீபக்கை பத்தி பேசுறத நிறுத்துங்க. என்ன ஆனாலும் என்னால டிவோர்ஸுக்கு சம்மதிக்க முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாரும் தீபக்க சந்தேகப்பட்டு எப்படியெல்லாம் பேசுனீங்க. நீங்க சொன்னதை கேட்டு நானே ஒரு நிமிஷம் தீபக்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டேன். இப்ப அவர் மேல தப்பு இல்லன்னதும் அதுக்காக யாரும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்காம இப்படி பணத்துக்காக இன்னொருத்தன் கூட போக சொல்றீங்க, என்ன மனுஷங்க நீங்கெல்லாம் என்று கோபமாக சொன்னாள். அந்த வார்த்தையை கேட்டதும் காயத்ரி தேவிக்கு பயங்கரமான கோபம் வந்தது. உனக்கு இப்படியெல்லாம் பேசுறதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கும்னு நினைச்சேன். புருஷனை கூட வச்சுக்கிட்டு வெளியே இன்னொருத்தன் கூட பழகிட்டு இருக்கிற நீ எங்களை பணத்தாசை பிடிச்சவங்கன்னு சொல்றியா? இப்படி கள்ள காதல் பண்றதை நினைச்சு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இங்க வந்து புருஷனுக்கு சப்போர்ட் வேற பண்ணிட்டு இருக்க என்று சொல்லி அவமானப்படுத்தினார். தன் பாட்டியின் வாயிலிருந்து இப்படி இதயத்தை துளைக்கும் வார்த்தைகள் வரும் என்று ஷர்மிளா கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. தீபக்கிற்கு அதை கேட்டு கோபம் சுர்ரென தலைக்கு ஏறியது. முஷ்டியை முறுக்கிக் கொண்டு நேராக முன்னோக்கி வந்தான். ஆனால் அதற்குள் கணேஷ் காயத்ரி தேவியின் முன்னால் வந்து, அம்மா, எப்ப என் பொண்ணை பத்தி இப்படி பேசுனீங்களோ இதுக்கு மேல நாங்க இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனை நீங்களே நடத்திக்கோங்க என்று சொல்லி ஷர்மிளாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து விறுவிறுவென நடந்தார். தீபக்கும் அந்த சமயத்தில் அவசரப்பட வேண்டாம் என்று நினைத்து கோபத்தை கட்டுப்படுத்தியபடி அவர்களுக்கு பின்னால் நடந்தான். அப்போது அவர்களை பார்த்து, அப்படியே போயிடுங்க, இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது என்று காயத்ரி தேவி கோபமாக கத்தினார். திரும்பி பார்த்த தீபக் கோபமாக முறைத்தான். ஷர்மிளா பட்ட அவமானத்திற்கு தீபக் பழி வாங்குவானா? காயத்ரி தேவியின் அடுத்த பிளான் என்ன? அவர்கள் சென்றதும் அந்த மொத்த இடத்திலும் சில நிமிடங்கள் அமைதி நிலவியது. காயத்ரி தேவியின் கண்கள் கோபத்தில் எரிந்து கொண்டிருந்தது. அங்கே நடந்த அந்த பிரச்சனையால் கார்த்திகாவின் நிச்சயதார்த்த விழாவே பொலிவிழந்து போனது. கேசவன் மற்றும் சித்தார்த்தின் முகத்திலும் எரிச்சல் தெளிவாக தெரிந்தது. அதை பார்த்த கார்த்திகா, இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த தீபக் ஷர்மிளா தான் காரணம் என்று திட்டியபடி அழுது கொண்டிருந்தாள். கார்த்திகா, எதுக்காக இப்ப நீ அழுதுட்டு இருக்க? நீ இப்படி அழுகிறத பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் தான் சந்தோஷப்படுவாங்க என்று அவள் அண்ணன் நவீன் சொன்னான். ஷர்மிளா வெளியில் வந்ததும் தன் கண்ணீரை துடைத்தபடி காருக்குள் ஏறினாள். தீபக் காரை ஓட்ட கணேஷும் கீதாவும் அமைதியாக பின்னால் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது தீபக்கின் முகத்தை பார்த்த ஷர்மிளா அவன் மீது சந்தேகப்பட்டதை நினைத்து மனம் வருந்தினாள். தீபக், என்ன மன்னிச்சிரு. அவன் சொன்னதை நம்பி நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். நீ அந்த நவீன் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இரு என்று ஷர்மிளா சொல்ல, நீ எதுக்கு ஷர்மி சாரி எல்லாம் கேக்குற, தப்பா அந்த நவீன் மேல என்று சொன்னான் தீபக். இருந்தாலும் நான் செஞ்சது தப்புதான் என்று கலங்கிய ஷர்மி, அந்த நவீன் கிட்ட இருந்து உன்னை ஏன் விலகி இருக்க சொன்னனா, அவனுக்கு நிறைய ரவுடிங்க கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அவன்கிட்ட பிரச்சனை பண்ணனா கண்டிப்பா அவன் பழிவாங்க நினைப்பான். எனக்கு அவனை பத்தி சின்ன வயசுல இருந்தே தெரியும், அதனாலதான் சொல்றேன் என்று சொன்னாள்.
சரி ஷர்மி, நான் பாத்துக்கிறேன் என்று தீபக் அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்டான். அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை பார்த்த கீதா கோபத்துடன் தீபக்கை முறைத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஷர்மிளாவுக்கு டக்கென அந்த நெக்லஸ் ஞாபகம் வர, அம்மா, ராஜா சேதுபதி குடும்பத்துக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எதுக்காக அந்த நெக்லஸ உன்கிட்ட கொடுத்தாரு என்று கேட்டாள். அதை கேட்டதும் அவனுக்கு ஷர்மிளாவிடம் உண்மையை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, இல்ல ஷர்மி, எனக்கு சேதுபதி ஃபேமிலியை பத்தி எதுவும் தெரியாது. நேத்து நகை கடையில இருந்து உங்களை அனுப்பிட்டு நான் மார்க்கெட்டுக்கு போகும்போதுதான் ஒருத்தர் என்னை மீட் பண்ணி இந்த காஸ்ட்லி நெக்லஸ உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. கடையில நடந்த எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருந்திருப்பாரு போல. நான் அதை பத்தி அவர்கிட்ட கேக்குறதுக்கு முன்னாடியே அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு என்று சொன்னான். அதை கேட்டு கீதா அவனை பார்த்து, நல்ல வேளை அவன் நெக்லஸ கொடுத்தான், ஒருவேளை வெடிகுண்ட கொடுத்திருந்தா அதையும் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்திருப்பான், கொஞ்சம் கூட மூளை இல்லாதவன் என்று முணுமுணுத்தார். அப்போது ஷர்மி அவனை பார்த்து, இனிமே உனக்கு தெரியாத யாரு என்ன கொடுத்தாலும் அதை வாங்காத. யார் உன்னை எப்படி யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு உனக்கு தெரியாது. ஆமா, அந்த சின்னையாவுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லும்போது நீ கோவமே படல. இன்னொருத்தன் உன் பொண்டாட்டி கிட்ட ப்ரொபோஸ் பண்றான், நீ அமைதியா இருக்க என்று கேட்டாள். தீபக் மெல்லிய புன்னகையுடன், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. ரெண்டாவது, உனக்கு பிடிக்காத விஷயத்த கட்டாயப்படுத்தி பண்ண வச்சாதான் நான் ரியாக்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அவங்க உன்கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டதா தெரியல. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் தட்டி கேட்பேன். நீ என்னோட ஒய்ஃபுங்கிற ஒரு காரணத்துக்காக மத்தவங்க யாரும் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு. என் மனைவியா நீ எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் என்று சொன்னான். அதை கேட்டதும் ஷர்மிளா எந்த பதிலும் சொல்லாமல் சில நொடிகள் அவனையே பார்த்தவள் பிறகு அமைதியாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். சிதம்பரத்திற்கு தன்னை தொடர்பு கொள்ள தீபக்கை விட வேறு வழியில்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் சிதம்பரம் எல்லாவற்றையும் தீபக்கின் கட்டளைப்படிதான் செய்கிறார் என்பது அவளுக்கு தெரியவில்லை. இன்னொரு புறம் தீபக் ஷர்மிளாவையே ஓரக்கண்ணால் பார்த்து ரசித்தபடி காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். ஷர்மி, என்னை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன். ஆனா எனக்கு இந்த சமயத்துல இதை விட்டா வேற வழி தெரியல. நான் உன்கிட்ட உண்மையை சொன்னா சிதம்பரம் அங்கிளுக்கு நான் கொடுத்த வாக்க மீறுற மாதிரி ஆகிடும். அதனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் இதை பத்தி உன்கிட்ட சொல்ல போறதில்ல என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அடுத்த சில நிமிடங்களில் கார் வீட்டிற்கு வந்து நின்றது. உள்ளே வந்ததும் வழக்கம் போல கீதா தீபக்கை கண்டபடி திட்ட ஆரம்பித்தார். தீபக் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். இவனுக்கு கொஞ்சமாச்சும் வெக்கமான இருக்கா? இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் இப்படியே கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கான். இவனை மட்டும் ஷர்மிளாவோட தாத்தா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தா என் பொண்ணு இந்த நேரத்துல ஏதாவது பெரிய இடத்துல வாக்கப்பட்டிருப்பா. அவளோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டா இந்த எதுக்கும் உதவாதவன் என்று கோபமாக திட்டினார். அதை கேட்டு கணேஷ் தனது பங்கிற்கு தீபக்கை பார்த்து, தீபக், இத்தனை நாளா வீட்டுல வெட்டியா உட்காந்து சேர தேய்ச்சதெல்லாம் போதும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.